ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் வெண்டைக்காய் எடுத்து அதை வதக்கி வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு 5 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் நிறையா எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் புளி ஊற வச்சுருக்கிறேன் அரிசி கழுவுன தண்ணியில். அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், குழம்புத்தூள், குழம்பு மிளகாத்தூள், இந்த நாலும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். இது 4 பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு வேளைக்கு மட்டும் நான் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சிட்டோம், குக்கர் வச்சிட்டோம். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இந்த சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். பச்சை மிளகா உங்களோட சாய்ஸ் தான், உங்களுக்கு பிரியமாக இருந்தால் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நாங்கள் அதிகமாக எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னா விட்டுருங்க. பச்சை மிளகா போடும்போது ஒரு நல்ல வாசம் வரும், அதுக்கு தான் போடுறது. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு 2-3 நிமிஷம் வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த தக்காளி கூட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இதை எடுத்து ஊற்றிடலாம். நான் தக்காளி அதிகமாக போட்டிருக்கிறேன், புளி கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பாருங்கள், கல் உப்பு போடுறேன். அப்புறம் நம்ம டேஸ்ட் பார்க்கும்போது தேவைன்னா போட்டுக்கலாம். தக்காளி ஏன் அரைச்சி ஊற்றுறேன் அப்படின்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டாங்கன்னா எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. இதுனா வைக்க மாட்டாங்க. குழம்பு நல்லா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக போட வேண்டாம், அதுக்கு தான். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த 4 பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, இதை போட்டுடலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க, அது நல்லாயிருக்கும். குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது தான். அதுக்கப்புறம் நான் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், மறுபடியும் கொஞ்சம் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு இந்த குழம்பு போதும். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம், அதனால் சரியாக இருக்கும். ஒரு டயத்துக்கு தான் 4 பேர் சாப்பிட்றதுக்கு, அதனால் இது போதும். நீங்கள் இதில் என்ன பண்ணுறீங்கன்னா புளிப்பு போதுமா, உப்பு போதுமா, காரம் போதுமான்னு பாருங்கள். புளிப்பு தேவைன்னா புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கோங்க. உப்பு, காரம் இதெல்லாம் பார்த்து நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அது தக்கன பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து இது கொதிக்கிற வரைக்கும் விட்டுடலாம். கொதித்த கடைசி நம்ம வெண்டைக்காயை போடலாம். ஏன்னா இப்போவே போட்டோன்னா வெண்டைக்காய் ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் நல்லா கொதி வந்தோடனே வெண்டைக்காயை போட்டு குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா நம்ம தாளிக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம வெண்டைக்காயை போட்டுடலாம்.
இந்த வெண்டைக்காய் வந்து முத நாளே வாங்கி வச்சுருங்க. கொஞ்சம் வாடுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஆவி வந்தோடனே விசில் போட்டு ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், குக்கர் ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு தேங்காவும் கொஞ்சம் தண்ணி அதை கழுவி ஊற்றிருக்கிறேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு லைட்டாக கொதிச்ச உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த பக்கம் வடைச்சட்டி பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயத்தை கொஞ்சம் வறுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டு அதையும் வறுத்துக்கலாம். ரெண்டையும் நல்லா பட்டா நுணுக்கி நம்ம வந்து குழம்ப இறக்கி வச்சுட்டு போட்டுக்கலாம். மல்லித்தழை இதெல்லாம் போடும்போது அதையும் போட்டுக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, நான் வெந்தயத்தை போடுறேன். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை. ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு மல்லித்தழையை போட்டுடலாம். மல்லித்தழை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிடுங்க. எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு நல்லா குட்டியாக நறுக்கிடுங்க. அப்போ எல்லோரும் சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வெந்தயம் ஓரளவுக்கு வறுத்துருச்சு. இப்போ நம்ம இதில் சீரகம் போட்டு வறுத்துக்கலாம். இதை அம்மியில் வச்சு நல்லா நுணுக்கிடலாம். நுணுக்கிட்டு இதில் போட்டோம்னா நல்ல ஒரு வாசமும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம தாளித்து கொட்டலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம். இப்போ பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வெந்தயமும் சீரகமும் நல்லா நுணுக்கிட்டு வந்துட்டேன். அதையும் நம்ம குழம்புல போட்டுடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு தாளிக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் அந்த புளிக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் மட்டும் தான் பயன்படுத்தியிருக்கிறேன். ஏன்னா நல்லெண்ணெய் சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் ஆயில் தான் பயன்படுத்துகிறீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து வெண்டைக்காய் வதக்கிறது, அந்த வெங்காயம் வதக்குனது, இப்போ தாளிக்கிறது எல்லாமே நல்லெண்ணெய் மட்டும் தான் பயன்படுத்தியிருக்கிறேன். உங்களோட பிரியம், உங்களுக்கு எது நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் கடுகு பருப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக வெந்தயம் போடுறேன். போட்டுட்டு அதை வெடிக்கணும். நம்ம அப்படி கடுகும் போட்டுடலாம்.
அதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலும் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா தாளிசத்தை முருகல் பண்ணிடலாம். தாளிசை வந்து நல்லா முருகலாக பண்ணிட்டோம் ப்ரௌன் கலரில். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா தாளித்து உள்ளே கொட்டிட்டு டக்குன்னு மூடி வச்சுருங்க, அப்போ நல்ல மணம் வரும். இப்போ அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.